எனக்கு அன்பான பிரியமான வாலிப தம்பி தங்கச்சி, உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஐயோ, எதிர்காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன், ஐயோ நான் நினைத்த வாழ்க்கையை என்னால் வாழ முடியவில்லையே என்று சொல்லி நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ சதா காலம் நான் உன்னுடனே கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை ஒருவேளை உங்களுடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் அது முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஆரம்ப காலகட்டங்கள் ஒருவேளை உங்களுக்கு கடினமான பாதையாய் தோன்றலாம், அது முட்கள் நிறைந்த பாதையாய் தோன்றலாம். ஆனால் அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஒன்றை மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரகாசத்தை உண்டாக்குவார். உங்களுடைய இருளடைந்த வாழ்க்கையை நிச்சயம் அவர் ஒளியேற்றுவார். தேவனாம் இயேசு கிறிஸ்து அவரே வெளிச்சம், அவரே நம்முடைய இருளடைந்த வாழ்க்கையின் ஒளியாயிருக்கிறார். கர்த்தர்.